என்ன தான் காரில் ஸ்டெப்னி இருந்தாலும் இந்த சின்ன ஜாக்கி இல்லாமல் வண்டியை தூக்கி அந்த டயரை மாட்டவே முடியாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இவ்வளோ சீப்பாக அப்படின்ட்டு. எல்லா கார்ஸுக்குமே இங்கே ஜாக்கி அவைலபிளாக இருக்குது. சிடானாக இருக்கட்டும், எஸ்யூவியாக இருக்கட்டும், ஹேட்ச்பேக்காக இருக்கட்டும், எல்லா கார்ஸுக்குமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ஜாக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா starting price 10 dirhams.
This a good jack, a good Japan. 1100 kg all. This a good. This Honda, Nissan, Toyota. This Toyota, good jack. This black, black, this a good Toyota, Prius, Honda, this. I have me shop area 3, Sharjah.
Okay.
Good price this jack. All car jack have
Which car, which company cars you have?
quality good, good. Which car? Toyota, Honda, Nissan, Mercedes.
Okay.
This all have good, good price. Wholesale price. This new, new Japan jack.
Okay. How much starting price?
This handle we have good, good price.
Starting price how much? 10 dirham?
20 dirham, 10 dirham, one piece price.
Okay.
Wilpana भी have, all car jack have.
Okay.
This me shop.
நீங்கள் குவான்டிட்டி நிறையா வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 40 பீசஸ் இல்லை 50, 40, 50, 100 பீசஸ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 திராம்ஸ்லேருந்து கம்மியாக பண்ணி தருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டயர் ஷாப் ஓனராக இருந்தீங்கன்னா நீங்கள் இதை வாங்கி ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஒரு உண்டாக்கலாம் கஸ்டமர்ஸ்க்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், எதுவுமே டேமேஜ் ஆன ஜாக்கி கிடையாது, எல்லாமே யூஸ்டு, ஜப்பான்லேருந்து வந்தது, ஃப்ரெஷ் கண்டிஷன். ஆனால் நிறையா பேர் இங்கேருந்து வாங்கிட்டு போய் அதை க்ளீன் பண்ணி அதை பாலிஷ் போட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வந்து இதை ரீசேல் பண்ணுறாங்க புதுசு மாதிரி.
Honda भी है, Nissan का भी है, Toyota भी है और IS भी है, टोनस नोहा, हर कुछ का है। हाँ जी, प्राइस अच्छा है, गुड प्राइस। होंडा, निसान, टोयोटा, हर कुछ का गाड़ी का जैक मिलेगा, प्राइस अच्छा है।
Suzuki have?
जोगी भी है, नो Problem.
Okay.
पाना भी है, 21 साइज, 19 साइज, हर कुछ मिलेगा जैक गाड़ी का सामान।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், 10 திராம்ஸ்க்கு ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். சில பேர்த்துக்கு டிரைவிங் தெரியும், ஆனால் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா எப்படி ஸ்டெப்னியை மாட்டணும்னு தெரியாது. ஆனால் அதை வந்து ஷோரூம்காரங்க கூட எப்படி மாட்டுறதுன்னு சொல்லி கூட தர மாட்டாங்க. இந்த வீடியோ பெருசாகிக்கிட்டே போகுது. ஸ்ட்ராட்டஜியை பற்றி நான் அதில் சொல்ல முடியாது. ஸ்ட்ராட்டஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.